நமக்கு படம் நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்ல போறோம், நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்ல போறோம்.
அதனால தான் நான் எங்க இருந்தாலும் கமலஹாசன் தேடி எடுக்கிறேன். சொல்லுங்க, படம் கருடன் எப்படி இருக்கு படம்?
ஆனா கருடன் வந்து நம்ம ட்ரைலர் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு இல்லை. இது என்ன வேற மாதிரி போயிட்டு இருக்குது, ரொம்ப கிராம சப்ஜெக்ட் ஓவரா வந்து இவரு கைப்பு கொடுக்குறாங்களா என்ன ஒன்றும் ஒரு கான்செப்ட் புரியாம ஆக்சுவலா அந்த மாதிரி நினைச்சு வந்து படத்தை உட்காந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஃப்ரம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் நான் வந்து ரொம்ப ரசிச்சு பார்த்தேன்னு சொல்லணும் படத்தை. ஆக்சுவலா அதுவும் ஸ்பெஷலா அந்த சூரி வர அந்த பார்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்காக நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க சூரிக்காகவே. ஆக்சுவலா நல்லா தெரியுது. அதுவும் ஸ்டண்ட்டுக்கு பயங்கரமா இது பண்றாங்க. மியூசிக் பிஜிஎம் எல்லாம் பார்த்தா கூஸ் பம்ப்ஸ் கொடுக்குற அளவுக்கு பண்றாங்க நமக்கு. அதே மாதிரி சூர்யா அவர்கள் நிறைய பார்ட் சொல்லணும் படத்துல. காமெடினா காமெடிக்கான பார்ட்டும் இருக்கு படத்துல. அதே மாதிரி ரைமிங்கா பேசுவார் ஆக்சுவலா சூரி, அந்த பார்ட்டும் பயங்கரமா இருக்கு. ஆக்சுவலா ஒரு மொத்தமா படத்துல ஒரு 3 சீன் அந்த மாதிரி பேசுவாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும் போது அவரு அப்படியே லைனா மூச்சு விடாம பேசுவார். அது சூப்பரா இருக்கும். ஆக்சுவலா எல்லாரும் என்ஜாய் பண்ண ஒரு சீன் சொல்லணும். இன்டர்வல் பிளாக் கண்டிப்பா சொல்றேன், இன்டர்வல் பிளாக்காகவே வந்து இந்த படத்தை பார்க்கலாம். காந்தாராவோட கிளைமேக்ஸ் பார்த்தோம் இல்லையா, சேம் அது அப்படியே இன்டர்வல் பிளாக்ல நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு நடிப்பு பயங்கரமா இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் பார்க்கலாம். வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும். வயலன்ஸ் பிடிக்காது அப்படின்றவங்க வேணா அவாய்ட் பண்ணுங்க. பட் ஆனா கண்டிப்பா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாருங்க அப்படின்றத என்னோட கருத்து.
சமுத்திரகனி கெட்டவனா நல்லவனா தெரியாம ஒரு போஷன் பண்ணுவோம்.
இல்ல அதை வந்து ஆக்சுவலா அந்த ரோல் அப்படிதான் இருக்கும். போலீஸ்காரங்க நல்லவங்களா கெட்டவங்களான்றது அவங்களுக்கே தெரியாது. ஆக்சுவலா நமக்கு மேல இருந்து கொடுக்குற ஆர்டர் நம்ம பண்றோம். நான் எனக்குள்ள ஒரு நல்லவன் இருப்பான், அந்த நல்லவனை வெளில கொண்டு வர முடியாது. நம்ம பார்த்தா படம் பூரா இந்த மாதிரி படங்கள்ல வெட்டு குத்து கொலன்னு இருக்கும்போது போலீஸ் கதாபாத்திரத்துக்கு நிறைய வேலை இருக்கணும். ஆனா இந்த படத்துல போலீஸை வந்து ஃபுல்லா சப்ரஸ் பண்ணிருப்பாங்க. ஆனா அதுவும் வந்து லாஜிக்கா செட் ஆகும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா மினிஸ்டர் அவர்கள் ஆர்டர் கொடுக்குறாரு அப்படின்னும் போது 100% வந்து இவரு கண்டிப்பா வந்து இவர் அவர் பேச்சை தான் கேட்டு நடக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா போலீஸ் கதாபாத்திரம் இல்லைன்றதை யாராலையும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். பட் கிளைமேக்ஸ் போர்ஷன்ல அவருமே அவரோட கொடுக்க பாட்டை சூப்பரா பண்ணிருக்காருன்னு தான் சொல்லணும். அவரும் நல்லா தான் பண்ணிருக்காரு.
இதுக்கடுத்து அரசு வந்து தன்னோட எவ்வளவு கோயில் அப்படின்னு தேடி எடுக்குமா?
இது ஒரு கதையா பார்த்தா பார்க்கலாம். இதுல இருந்து நிறைய இன்புட் எடுக்கணும்னா எடுக்கலாம். நான் எடுத்துக்கிற இன்புட் என்ன அப்படின்னா பேராசைப்படக்கூடாது அப்படின்றது. அந்த பேராசை எந்த அளவுக்கு அழிவை கொண்டு போய் கொடுக்குன்றதுதான் எடுத்துக்கிற இன்புட். மத்தவன் எப்படின்னு தெரியல நமக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் உண்மையிலே சூப்பர் படம். சசிகுமார் அவர்களும் பயங்கரமா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா நல்லா நடிச்சிருந்தாரு. இதெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சூர்யா விட சசிகுமார் அவர்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். நிறைய படங்கள்ல பார்த்தோம், நிறைய டைரக்ஷன்லாம் கூட பண்ணிருக்காரு. பட் அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா சூர்யா அவர்கள் எல்லாரையுமே வந்து ஓவர்டேக் பண்ணி போயிட்டாரு அப்படின்னு சொல்லணும். அதாவது இந்த படத்துல ஒரு ஃபுல் பொட்டன்ஷியலை காமிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி விடுதலை அப்படின்னு ஒரு படம் வரும்போது நமக்கு வந்து வெற்றிமாறன் அவர்கள் மைண்ட்ல என்ன வைக்கிறாரோ அதை அப்படியே ஹீரோ கிட்ட கொண்டு வர வைப்பாரு, நமக்கு தெரியும் அவரோட மெச்சூரிட்டி. பட் துரை செந்தில்குமார் அந்த அளவுக்கு பண்ணுவாரா அப்படின்னு தெரியல. பட் அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லணும். அவரோட என்டையர் பொட்டன்ஷியலும் காமிச்சிட்டாரு அவர் சூர்யா அவர்கள். அவருக்கு ஒரு பெரிய ஒரு படமா இருக்கும் சூரியக்கு. இது உண்மையிலேயே சூப்பரான படம்.
கதையை பார்த்தீங்கன்னா சந்தானம் யோகி பாபுலாம் படம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு கதை அமையல. சூரிக்கு மட்டும் அமைச்சு மக்கள் ஏற்றுக்கிறாங்க. அவருக்கு எப்படி இந்த
என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ரோலுக்கு கண்டிப்பா சூர்யா அவர்கள் ரொம்ப ஆப்டா செட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவர்கிட்ட அந்த இன்னசென்ஸும் இருக்கு. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய அவரோட காமெடி படங்கள்லாம் கூட பாத்தீங்கன்னா அந்த படத்துக்கு ஏத்த மாதிரி அவர் தன்னை கொடுத்துருப்பாரு. அந்த படத்துக்கு என்ன ரோல் தேவையோ கொடுப்பாரு. அந்த ரோல் தான் இந்த படத்துல ஃபுல்லாவே என்டையராவே நடிச்சிருப்பாரு. ஆக்சுவலா கடைசியில ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். ஆக்சுவலா நாயா இருந்த என்ன உன்ன மாதிரி மனுஷனா மாத்திட்டு என்ன அப்படின்ற டைலாக் ரொம்ப பயங்கரமான அதெல்லாம் டைலாக். ஆக்சுவலா டைலாக் ரைட்டர் யாருன்னு பார்த்தா வெற்றிமாறன் அவர்கள் தான் ஆக்சுவலா படத்துக்கு எழுதி கொடுத்ததெல்லாம். இந்த ரோலுக்கு கண்டிப்பா இந்த ரோலுக்கு இவரை தாண்டி சந்தானத்தை பொறுத்தவரை சரி, யோகி பாபு பொறுத்தவரை கண்டிப்பா செட் ஆயிருக்காது. ஏன்னா அவரோட பாடி லாங்குவேஜ்ல இயல்பா எப்படி நடிக்கணுமோ அதை அப்படியே பண்ணியிருக்காருன்னு சொல்லணும். ஒரு சூப்பரான ஒரு படம்.
தைரியமா இனிமே Soori பயணிக்கலாமா?
தாராளமா பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். பட் ஸ்கிரிப்டை இதே மாதிரி நல்லா சூப்பரா சூஸ் பண்ணி நடிக்கணும் அப்படின்றத சொல்றேன் நான். ஏன்னா எல்லாரும் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு படம் ஹிட் கொடுத்துட்டா அடுத்து எந்த படம் கிடைச்சாலும் கமிட் ஆயிடுவாங்க பெரிய படம் அப்படின்ட்டு. பட் ஸ்கிரிப்ட் கண்டிப்பா நல்லா இருக்கணும் அப்படின்றத சொல்லுவேன் நான், வேற ஒண்ணும் இல்லை.
என்ன சொல்லுவேன்?
ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா கண்டிப்பா நல்லா இல்லை. இந்த படம் நல்லா இருக்கும் உண்மையிலேயே.
சந்தானத்துக்கும் பயங்கரமா பிஜிஎம் ப்ளே பண்ணிருக்காங்க. ஸோ இந்த படத்துல பிஜிஎம் ஆர்ஆர் மியூசிக்லாம் எப்படி சார் ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
நிச்சயமா வந்து மாநாடுக்கு அப்புறம் யுவன் சங்கர் ராஜாக்கு பெரிய கம்பேக் தான் சொல்லலாம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்ல. நிச்சயமா அந்த படத்தை வந்து அவர் போட்டு பார்த்துருப்பாரு, இவர் ஒரு நல்ல படத்துக்கு நம்மளும் சப்போர்ட் பண்ணா படம் வேற லெவலில் வருமேன்னு சொல்லிட்டு மென்ன கேட்டிருக்காங்க. ஒரு திருவிழா சீன்லாம் போட்டிருப்பாரு மியூசிக்கு. அப்பா கிளி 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 கிழிச்சிட்டாங்க. அப்படி கிழிச்சு அப்படியே வந்து இன்டர் பிளாக்கை முடிச்சிருப்பாங்க பாருங்க. படம் எங்கேயோ போய் கூஸ் பம்ப்ல போய் நிப்பாட்டி இருக்குது.
ஆக்சுவலி அதான் சார் நான் கேட்கணும்னு வந்தேன். ஏன்னா எல்லாருமே சொன்னேன் இன்டர்வல் பிளாக் வந்து பயங்கரமா ஒரு டிரான்சிஷன் ஒன்று கொடுத்துருக்காருங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஓகே, ஆமா, சூரி வந்து ஒரு டிரான்சாக்ஷன் உண்மையிலேயே கூஸ் பம்பா இருக்கு.
அது உள்ள ஆடியன்ஸோட பாக்குறப்ப எப்படி சார்?
சொல்லும் போதே கூஸ் பம்பா இருக்கு. ஆடியன்ஸ்லாம் என்ஜாய் பண்ணாங்க. ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணலாம். படம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப திருப்தி.